உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
kilinochchi மாவட்டத்தில் பசுமை இல்லத்தினால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 29 பசுமை இல்ல பயனாளிகளுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உலருணவுப் பொருட்களானது மலையாளபுரம் செஞ்சோலை எனும் கிராமத்தில் வழங்கப்பட்டது. பசுமை இல்லத்தினூடாக நிதி அனுசரணை செய்தவர்கள் பிரான்சில் வசித்து வரும் திரு திருமதி சதீஸ்வரன் ஜீவகலா இணையவர்கள். இவர்கள் தொடர்ந்து பசுமை இல்லத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அவசரகால அர்த்தத்திற்கும் காலமுணர்ந்து உடனடியாக உதவிய இந்த நல் உள்ளங்களுக்கும் பசுமை இல்லம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலாவது நிகழ்வாக தொட ஆரம்பிப்போம். என்ன நீங்கள் சேர்ந்து.
பசுமையை வளர்ப்போம் வறுமையை ஒழிப்போம் என்பதற்கு அமைவாக பசுமை இல்லமானது செஞ்சோலை கிராமத்தை பொறுப்படுத்து இன்று வரை வீட்டுத் தோட்டம், நீண்டகால பயிர்கள், வாழ்வாதார செயற்பாடுகள் என பல்வேறு வகையான வேலைத்திட்டங்களை செய்து வருகின்ற இவ்வேளையில் காலத்தின் தேவை கருதி இன்று உலருணவு பொதிகளை வழங்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த உலருணவு பொதிகளை வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கின்ற சதீஸ்வரன் ஜீவகலா இணையரின் நிதி பங்களிப்புடனே இன்றைய நாளிலே இந்த பொதிகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றன. சதீஸ்வரன் ஜீவகலா இணையர்கள் பசுமை இல்லம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் தொடக்கம் இன்று வரை பசுமை இல்லத்துடன் இணைந்து பெரியளவான நிதி பங்களிப்பினை வழங்கி வருகிறார்கள். அவர்களுக்கு பசுமை இல்லத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய காலத்தின் தேவை காரணமாக எமக்கு இந்த உலர் உணர்வு பொதியினை தந்து உதவும் பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகின்ற சதீஸ்வரன் ஜீவகலா தம்பதியினருக்கு நமது செஞ்சோலை மாதிரி கிராமம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகின்ற சதீஸ்வரன் ஜீவகலா இணையரின் நிதி உதவியுடன் பசுமை இல்லத்தின் அனுசரணையில் செஞ்சோலை பிள்ளைகளுக்கு இந்த உலருணவினை ஏற்படுத்திய சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறுகின்றேன்.